இன்றைய காலகட்டத்தில் பைக்குகள் இல்லாத வீட்டை நாம் பார்க்கவே முடியாது. ஒன்றுக்கு இரண்டு பைக்குகள் ஒரு குடும்பத்தினரால் வாங்கப்படுகிறது. இப்படியான நிலையில் தமிழ்நாடு போக்குவரத்துத் துறை சமீபத்தில் கோயம்புத்தூரைச் சேர்ந்த முகவர்கள் நூற்றுக்கணக்கான போலி ஆர்சி புத்தகங்களுடன் கூடிய பழைய வாகனங்களை விநியோகித்த மோசடியை கண்டுபிடித்தது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே இருபத்து நான்கு அன்று நாமக்கல்லில் வசிக்கும் கோகுல் என்பவர் தனது பைக் ஆர்சி புக் தொடர்பாக உள்ளூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை அணுகினார். அப்போது மோட்டார் வாகன ஆய்வாளர் டி. நித்யா கோகுலின் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட்ட ஆவணங்களை ஆய்வு செய்தபோது சந்தேகமடைந்தார். உடனடியாக ஆர்டிஓ உயரதிகாரிகள் யூவி கதிர்களை பயன்படுத்தி அட்டையை ஸ்கேன் செய்தபோது அது ஒரு போலி அட்டை என்பதை அவர்கள் உறுதி செய்தனர். இது தொடர்பாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டு இரண்டு முகவர்கள் பிடிபட்டனர். கோகுல் தனியார் நிதி நிறுவனம் மூலம் கடன் வாங்கி பைக்கை பெற்ற நிலையில் அதனை திருப்பிச் செலுத்த முடியாததால் ஏலத்திற்குச் சென்றது. அதற்காக அவர் சென்றபோது சிக்கிக்கொண்டார். அந்த இரண்டு முகவர்களும் தமிழ்நாடு முழுவதும் போலி ஆர்சி புக் தயாரிக்க நூறு ரூபாய் முதல் பத்தாயிரம் வரை பெறுவதும் கண்டறியப்பட்டது. எனவே பழைய பைக் வாங்கப் போகிறீர்கள் என்றால் சற்றே கவனத்துடன் வாங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.